இரண்டு வேளை உணவு போதும் நமக்கு. இன்னைக்கு உலகம் முழுக்க பிரபலமாகி கொண்டிருக்கக்கூடிய intermittent fasting இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க. உடல் எடை குறைக்கணுமா, சர்க்கரையை கொஞ்சம் கட்டுப்படுத்தணுமா, இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தணுமா, அதிக இரத்த கொழுப்பு இல்லாம கொஞ்சம் குறைக்கணுமா, முதல்ல intermittent fastingக்கு வாங்க. நாம அப்படித்தான் இருந்தோம், நம்ம நெடுங்காலம் அப்படித்தான் நாம இருந்தோம். ஆனால் இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நாம வந்து மூணு வேளை உணவுக்குள்ள போயிட்டோம். இன்றைக்கு முதல் விஷயமாக நாம் திரும்ப வர வேண்டிய இடம் அந்த இடம், இருவேளை உணவுக்குள்ள போலாம். காலை ஒரு எட்டரை மணி, எட்டு மணியோ ஒன்பது மணிக்கோ காலை உணவு, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இரவு உணவை முடித்துக் கொள்வது. அலுவல்ல இருக்கும் போது நமக்கு சாம்பார், ரசம், பூரி, வடை, பஜ்ஜின்னு தேவையில்லை மத்தியான நேரத்துல. மதிய நேரத்துல நம்மளுடைய உழைப்புக்கு ஏற்றாற் போல, நம்ம அறிவு உழைப்போ இல்ல உடல் உழைப்போ உழைப்புக்கு ஏற்றாற் போல கொஞ்சம் பழத்துண்டுகளோ இல்ல பழச்சாரோ இல்ல காய்கறிகள் சேர்ந்த சூப்போ மதிய வேளைக்கு போதும். காலை ஒரு உணவு, இரவு உணவு. எடையை குறைக்கணுங்கிறவங்க அந்த நேரத்தை மெது மெதுவா அப்படி இருக்கணும். எட்டரை மணி ஆறு மணின்னு ரெகுலரா எல்லாரும் எடுக்கலாம். எடை எனக்கு குறைக்க வேண்டும் நினைக்கிறவங்க இங்கிருந்து ஆறு மணியை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கொண்டு வாங்க. காலையில இருக்க அந்த ஒன்பது மணியை பத்து மணி பதினோரு மணின்னு இந்த பக்கம் தள்ளுங்க. சாயந்தரம் அஞ்சுல இருந்து மறுநாள் காலையில பதினோரு மணி வரைக்கும் தண்ணீர் மட்டும்தான் அருந்தணும். வெறும் தண்ணீர் மட்டும்தான் அருந்தணும். அது எப்படி சார்? காலையில ஏழு மணிக்கு நான் கும்பகோணம் டிகிரி காப்பி குடிக்கலன்னா மண்டை வெடிச்சிருமே, எனக்கு தலைவலி வருமே, காலையில எப்படி சார் காப்பியை மறக்கிறது? மறந்துதான் ஆகணும். intermittent fasting சொல்லக்கூடிய அந்த இருவேளை உணவு நமக்கான மிக மிக முக்கியமான முதல் நல்ல பழக்கம். அதுலயும் எப்படி இருக்கணும்? காலை உணவு எப்படி இருக்கணும்? காலை உணவுனா நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்ன? முருகல ஒரு தோசை, அதுக்கு கட்டி சட்னி, அப்புறம் வந்து ஒரு கார சட்னி, அதுக்கப்புறம் ஒரு சாம்பார், கூட வந்து முடிஞ்சா ஒரு மசால் தோசை, இல்ல ஆனியன் போட்டு ஒரு ஊத்தப்பம். அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் என்னைக்கோ ஒரு நாள் ஒரு விருந்து உணவாக, ஒரு மன மகிழ்ச்சிக்காக வாரத்துக்கு ஒரு நாளோ இல்ல ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க இப்படி சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி நாம இன்னைக்கு காலை உணவாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் புரதம். நண்பர்களே, புரத உணவு நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நம்ம ரொம்ப குறைவா எடுக்கிறோம். புரத உணவு குறைவா இருக்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல நோய் கூட்டங்களுக்கு அடிப்படை காரணம் என்று திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு எடுக்கணும்? நமக்கு எல்லாருக்கும் ஒரு கணக்கு தெரியணும். நம்ம எடை இப்ப எடை அறுபத்தஞ்சு கிலோ எழுபது கிலோ இருக்கணும்னா, எழுபது கிலோ எடுக்கிறோம்னா எழுபது கிராம் புரதம் வேணும். ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் புரதம் வேணும். நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க் மாதிரி வச்சுக்கோங்க. உங்களோட எடை அறுபது கிலோ இருந்தால் இன்றைக்கு காலையிலிருந்து இதுவரை எடுத்த உணவு அறுபது கிராம் புரதம் இருக்குமா?
பெரும்பாலும் இருக்காது, பெரும்பாலும் இருக்காது. நான் வெஜிடேரியன் சொல்லுவாங்க, சார் நான் நான் வெஜிடேரியன் அதனால புரதம் இருக்கும். நான் வெஜிடேரியனா எப்போ ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டே ரெண்டு சிக்கன் பீஸ் சாப்பிட்றதுக்கு பேர் நான் வெஜிடேரியன் கிடையாது. நான் வெஜிடேரியன்னா தினம் நான்வெஜ் சாப்பிட்றவனா இருக்கணும். தினம் ரெண்டு மீனோ, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து புலாலோ, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கோழிக்கறியோ ஏதாவது உணவு எடுத்துக்கொண்டே இருப்பவர்களை நான்வெஜ் சொல்லலாம். சரி, அவர்களுக்காவது சரி கொஞ்சம் புரதம் கூடுதல் கிடைக்குது. சில பேர் வெஜிடேரியன், சார் நான் வெஜிடேரியன், சரி எவ்வளவு இப்போ வெஜிடபிள் சாப்பிடுற? அவர்களை வெஜிடேரியன் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க தட்டுல பார்த்தா வெஜிடபிள் இம்முட்டோன்னு இருக்கும். ரெண்டு ஸ்பூன்ல வந்து கீரை, ஒரே ஒரு சின்ன கரண்டியில வந்து ஒரு காய் வச்சுட்டு நான் வெஜிடேரியன் பாங்க. உண்மையிலேயே அவர்கள் சோற்றேரியன். சோறை நல்லா குவிச்சு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா காயும் கீரையும் வைத்து சாப்பிடுறது. உண்மையிலே வெஜிடேரியனா இருந்தா ஒரு தட்டில் எண்பது சதவீதம் காய்கறி தான் இருக்கணும், எண்பது சதவீதம் கீரை காய் தான் இருக்கணும். கீரையெல்லாம் நல்ல ஒரு பெரிய கப்பில் சாப்பிட்டா அதை கீரை சாப்பிட்டோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். ஒரு கீரை நல்ல புரதச்சத்து உள்ள நல்ல லெக்யூம்ஸ் சொல்லக்கூடிய பீன்ஸோ அவரைக்காயோ அது மாதிரி விதையுள்ள காய்கறிகள், அப்புறம் நல்ல கொண்டக்கடலை, சோயா, அது மாதிரி சுண்டல், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கூட்டு, இதற்கு கொஞ்சம் நேரம் செலவழிச்சு இப்படி காய்கறிகள் வச்சுட்டு கொஞ்சமா சோறு வைத்துக் கொள்ளணும்.